Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று A R taluk and T S P எல்லாத்துக்கான அறிவிப்பு வெளியாகி இன்றோடைய நமக்கு வந்து மூன்று நாட்கள் நிறைவடைந்து விட்டது. ஸோ இன்று நாம் நான்காவது நாளில் இருக்கிறோம். இப்போத்துல இருந்து கூட படிக்க துவங்கலைன்னா எப்படி நம்மளால அடுத்தடுத்து நம்மளால படிச்சுட்டு எடுத்துட்டு போக முடியும்ன்றது வந்து கண்டிப்பா கேள்விக்குறியாதான் அமையும். ஸோ எல்லாருக்குமே ஒரு சின்ன ஐடியா மட்டும் தரேன். இந்த ஐடியாவோட இனிமே படிக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால கண்டிப்பா எல்லாமே முடியும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போறது இன்றிலிருந்தே படிக்க துவங்குங்கள், என்னதான் படிப்பது, ரிவிஷன் அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோட தான் இன்னைக்கு அமைக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க அகாடமில T N U S R B S ஐக்கான ரெகுலர் பேட்ச் வந்து இன்றிலிருந்து தொடங்கி போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வீக்கெண்ட் பேட்சஸ் வந்து வேலூர் ஹெட் ஆஃபீஸ்ல தான் வந்து வீக்கெண்ட் பேட்சஸ் வந்து பிளான் பண்ணிருக்கோம். ஸோ வேலூர்லயே வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஹெட் ஆஃபீஸ் தான், நீங்க அணைக்கட் கேம்பஸ் போகணுன்ற அவசியம் இருக்காது. சைக்காலஜிக்கு மட்டும் செப்பரேட் கிளாஸஸ் இருக்கு. ஸோ சைக்காலஜி வந்து பார்ட் பிக்கான செப்பரேட் கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான். அதுல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கிராஷ் கோர்ஸை பயன்படுத்தி அதுலயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல எந்த டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியணும்னாலும் கான்டாக்ட் நம்பரான seven two double zero four double zero three nine five என்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதற்கான டீடைல்ஸை நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா எளிமையா பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்றிலிருந்தே படிக்க துவங்குங்கள். நான் சொல்வதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் மிக மிக குறைவு. இந்த நாட்களை பயன்படுத்தியும் நம்ம என்னால பண்ணலாம், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ஸை கிராக் பண்ண முடியுமானா தாராளமா கிராக் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நமக்கு படிக்கிறதுன்றது வந்து ஒரு சின்ன எளிமையான டாஸ்க் தான். நம்மளை பொறுத்தவரையும் இதுல வந்து ரொம்ப பெரிய T N P S C group two, group one level, mains level அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரப்போறது இல்லை. ஜஸ்ட் உன்னுடைய நாலேஜை செக் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ். நீ எந்த அளவுக்கு சிக்ஸ்த் டு டென்த் படி புக்கை வந்து படிச்சு வச்சிருக்க, ஸோ எந்த அளவுக்கு அவங்க கொடுத்த டாபிக்ல வந்து அவங்க கொடுத்த தலைப்புல வந்து நீ எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா இருக்க அப்படின்றத செக் பண்றதுக்கான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் இருக்க போதே தவிர, உன்னை வந்து ரொம்ப டிகிரி லெவல்ல சோதிக்கணும், இவங்க ரொம்ப டிகிரி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, ஸோ அவங்கள ரொம்ப சோதிக்கணுன்ற மாதிரி காம்ப்ளிகேட்டடா கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ண போறது கிடையாது. அதுக்கு உதாரணம் நீ எடுத்துக்கொண்ட மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸை பார்த்தாலும் சரி, இல்லை கடந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார்பாயவல் கேள்வித்தாள்வை பார்த்தாலுமே சரி, ஸோ எளிமையாகத்தான் இருக்க போகுது கேள்விகள். அந்த கேள்விகளை படிக்கணும்னா உருப்படியா இந்த ஒரு ஷெடியூலை வந்து நீங்க டெஃபினட்டா ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெண்டு பேரை வச்சிருக்கேன். அப்போ ஒரு எஸ்ஐ எக்ஸாமுக்கு PREPARE பண்றவங்க இந்த ரெண்டு கேட்டகரியில தான் வர போறீங்க. ஒருத்தர் வேலைக்கு செல்பவர்கள், இன்னொருத்தர் மற்றவர்கள். மற்றவர்கள் அப்படின்னா ஒன்னு ஃபுல் ஃபிளெஜ்டா எஸ்ஐ எக்ஸாமுக்காக படிக்கிறவர், ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட் படிக்கிறவன், இல்ல வீட்ல இருந்தே படிக்கிறவன், யாராவது ஒருத்தர் வந்து இந்த மற்றவர்கள் வந்துட போற. வேலைக்கு சென்று கொண்டே படிப்பவர்கள் வந்து இதுல வர போறீங்க. சோ இரண்டு பேருக்குமே நான் மினிமம் டியூரேஷன் எழுதி போட்டிருக்கேன். இங்க எழுதி போட்டிருக்கிறது என்னன்னா மினிமம் டியூரேஷன், குறைந்தபட்சம் இவ்வளவு நேரமாவது அவர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். புரியுதா சொல்றது? ஒரு வேலைக்கு செல்பவர்கள் குறைந்தபட்சம் நாலு மணி நேரமாவது படிப்பதற்கு ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இருபது மணி நேரம் உன்னுடைய தூக்கம், உன்னுடைய அன்றாட சில விஷயங்கள், மற்றும் உன்னுடைய வேலைக்கான நேரம், இதிலெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு குறைந்தது ஒரு நாலு மணி நேரம் தான் நான் கேட்கிறேன் வேலைக்கு செல்பவர்களிடத்தில். நான் வேலைக்கெல்லாம் செல்லல, நான் சும்மா தான் உட்காந்துக்கிறேன். இவங்களை விட நான் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கேட்கிறேன் உங்ககிட்ட. மற்றவர்கள் வந்து ரெண்டு மணி நேரம் தாராளமா படிக்கலாம்.
ஸோ வேலைக்கு செல்பவர்கள் ஒரு மன உறுதியோட படிக்கணும்னா அந்த நாலு மணி நேரத்துல இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் எழுதி போட்டிருக்கிறது மூணே சப்ஜெக்ட் தான். ஒன்று அறிவியல், ஒன்று சமூக அறிவியல், இன்னொன்று உளவியல். இதுவே போதும் உன்னை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு. ஓகேவா? தமிழ் வந்து கடைசியில நம்ம அட்லாஸ்ட் ரிவிஷன் பண்ணிட்டே வந்துடலாம். கடைசி ஒரு ஜூலை ஆகஸ்ட் கிட்ட வரும்பொழுது தமிழ்ல நாங்க வந்து பிடிஎஃப் ரிலீஸ் பண்றோம். That means வந்து ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பிடிஎஃப் சிக்ஸ்த் டு டென்த் வரையும் பிடிஎஃப் ரிலீஸ் பண்றோம். அதை மட்டும் படிங்க போதும். ஓகேவா? தமிழுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த அறிவியல், சமூக அறிவியல், உளவியல், அறிவியல், சமூக அறிவியல், உளவியல் எல்லாருமே இந்த டைம் டியூரேஷன் கொடுத்து படிக்கணும். இப்ப நான் நாலு மணி நேரம் நீ படிக்க சொல்றேன்னா அந்த நாலு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரம் அறிவியலும் ஒன்றரை மணி நேரம் சமூக அறிவியலும் ஒரு மணி நேரம் போதும் உளவியல் ரிவிஷன் பண்றதுக்கு. உளவியல் அது மட்டும் இல்லாம முப்படை பயிற்சி மையத்துல அப்லோட் பண்ற அந்த வீடியோஸை மட்டும் பார்த்தா போதும், உளவியல் நீ ரொம்ப கான்பிடென்ட்டா அட்டன் பண்ணலாம். ஓகேவா? அப்போ ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அறிவியலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கிறீங்க, சமூக அறிவியலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கிறீங்க, அது போதும் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள். இதே ஆறு மணி நேரம் வீட்டில் இருந்து படிக்கக்கூடியவர்களோ அல்லது ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிக்கக்கூடியவர்களோ ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் நீ படிப்ப அப்படின்னா உன்னுடைய இஷ்டம், நான் வேணாம்னு சொல்ல. ஆறு மணி நேரம் நான் உன்னை தொடர்ந்து உட்காந்து படிக்கணும்னு சொல்ல, அம்மா காலையில ஒரு ரெண்டு மணி நேரம் இல்ல மாலையில ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி பிரிச்சுக்கோ. இந்த மாதிரி பிரிக்கும் போது ரெண்டு மணி நேரம் அறிவியலுக்கு போதும், ரெண்டரை மணி நேரம் ஒதுக்க சொல்லியிருக்க சமூக அறிவியலுக்கு. ஏன்னா சமூக அறிவியலை பொறுத்தவரை நான்கு பாடப்பிரிவுகள் இருக்கு. ஒன்று வரலாறு, ஒன்று குடிமையியல், புவியியல் மற்றும் பொருளாதாரம். சோ இந்த மாதிரி நான்கு பாடப்பிரிவுகளையும் படிச்சு முடிக்கணும். ஆனா அறிவியல்ல வந்து கிட்டத்தட்ட செலக்டிவா டாபிக்ஸ் வச்சு படிக்கலாம், செலக்டிவ் டாபிக்ஸ் வச்சு படிக்கலாம். சோ எது எதுல எந்தெந்த டாபிக் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றதையும் நான் சொல்றேன், நான் சொல்லாம விட மாட்டேன், அதையும் நான் சொல்றேன். முதல்ல அறிவியல்ல செலக்டிவா டாபிக்ஸ் வச்சு படிக்கலாம். சமூக அறிவியல்ல எல்லாத்தையுமே யோசிச்சு நிறுத்தி நிதானமா படிக்கணும். ஒன்றரை மணி நேரம் உளவியலுக்கு ஒதுக்க சொல்றேன். Because நீங்க கொஞ்ச நேரம் கணக்கெல்லாம் போட்டு பார்த்து பிராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்க வந்து ஃப்ரீயா இருக்கீங்க, அந்த டைம்ல படிக்கிறீங்க. ஆனா இவங்க வேலைக்கு செல்பவர்கள் ஒரு மணி நேரம் ஒரு வீடியோவையோ இல்லை எதையோ உங்களை பார்த்து நாலேஜை தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிவிஷன் வேணுமா அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா ரிவிஷன் வேணும். ரிவிஷனுடைய பேரே என்ன தெரியுமா? ரிவிஷன்னா என்னன்னா ரிவிஷன். ரிவிஷன் இதுதான் ரிவிஷன். விஷன்னா பார்க்கிறது, ரீனா மறுபடியும், மறுபடியும் பார்க்கிறது. மறுபடியும் பார்க்கிறது அந்த அளவுக்கு முக்கியம். ஒரு தடவை பார்த்தா எதுவுமே ஆழ் மனதில பதிஞ்சிடாது, மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும். அப்பதான் அது நம்மளுடைய மனதில ஆழமா பதிய ஆரம்பிக்கும். அப்ப ரிவிஷன் என்பது வேணும். அந்த ரிவிஷனை எப்படி எடுத்துக்கலாம்? அதுக்குதான் முப்படை பயிற்சி மையத்துல SI ULTIMATE போயிட்டு இருக்கு for revision only. S I ultimate தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு எட்டு மணிக்கு உனக்கு ஒளிபரப்பாகிறதுக்கு காரணம், நீ எந்த அளவுக்கு படிச்சுட்டு இருக்க அல்லது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் சில விஷயத்தை நீ படிக்கும் போது கவனக்குறைவா விட்டுருக்க, அதை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் SI ULTIMATE நாங்க வந்து முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கோம். சோ இது நாள் வரையும் முப்பத்தி எட்டு எபிசோட்கள் முடிஞ்சிருக்க SI ULTIMATE எத்தனை பேர் ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு போய் ரீகால் பண்ணி பாரு. அந்த முப்பத்தி எட்டு எபிசோட்லயுமே ஒரு அறிவியல் ஆகட்டும், ஒரு சமூக அறிவியல் ஆகட்டும், அல்லது உளவியல், தமிழ் எதுவாகனா ஆகட்டும், இங்கிலீஷ் ஆங்கில கேள்விகள் எல்லாமே போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு துல்லியமா நடத்தி இருக்கும்.
ஓகேவா? சோ SI ULTIMATE முக்கியமா உன்னுடைய ரிவிஷனுக்கு தான். நீ எந்த அளவுக்கு படிச்ச இல்ல படிக்கும் போது மறந்த விஷயத்தை உனக்கு ரீகால் பண்ணி சொல்லியிருக்கும். அப்ப ரிவிஷன் என்பதற்கான அர்த்தம் தெரிஞ்சுக்கோ. விஷன் பிளஸ் ரீ, மறுபடியும் சென்று பார்த்தல், நீ விடுபட்டதை மறுபடியும் சென்று கவனித்தல், உற்று நோக்குதல், இதுதான் ரிவிஷனுக்கான அர்த்தம். நெக்ஸ்ட் உன்னை சோதிக்கவும் உன்னை காவலராக்குறதுக்கும் தான் தடம் டெஸ்ட் பேட்ச். உன்னை தடம் பதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பயிற்சி மையத்துல ஒரு டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ணிருக்கோம். இன் கேஸ் உனக்கு ஜாயின் பண்ண நினைச்சா அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி நீ எந்த அளவுக்கு படிச்சிருக்கன்றதை நீ ஒரு டெஸ்ட் பார்த்து போகும்போது தான் ஓகே நம்ம இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருக்கும், அப்ப இந்த அளவுக்கு இன்னும் அறிவியலை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும், அல்லது இந்த அளவுக்கு இன்னும் நம்ம சமூக அறிவியலை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை படிச்சு முடிச்ச உடனே நீ உன்னை டெஸ்ட் பார்த்து பார்த்து உன்னை டெஸ்ட் பண்ணாதான் நீ வந்து முன்னேறுவ. அப்ப டெஸ்ட்டும் ரொம்ப முக்கியம். அப்ப படிச்சதை இன்னொரு முறை ரீகால் பண்றதுக்கு SI ULTIMATE எங்க பக்கம் இருந்து நாங்க கொடுத்துருக்கோம். சோ இன்னொரு முறை உன்னை டெஸ்ட் செஞ்சு பாத்துக்கிறதுக்கு தடம் டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டுமே போதும் இல்ல உன்னை உன்னை சோதிச்சு பாக்குறதுக்கு. அப்ப வேலைக்கு செல்பவர்கள் எவ்வளவு நேரம் படிக்கணும், வேலைக்கு செல்லாதவர்கள் எத்தனை மணி நேரம் படிக்கணும், ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கணும்ன்றத முதற்கொண்டு சொல்லியிருக்கேன். இது நான் சொன்னது குறைந்தபட்ச அளவு. இதை விட என்னால் அதிக நேரம் ஒதுக்கி படிக்க முடியும்னா அது உங்களுடைய விருப்பம். நான் சொல்வது ஒரு ஒரு மனிதனால் குறைந்தபட்சம் இவ்வளவு நேரத்தை இந்த மனிதன் ஒதுக்கி இதுக்காக ஒதுக்கி படிச்சா நல்லது, அவரால் இந்த எக்ஸாம் ஈஸியா கிராக் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னும் அறிவியல் சமூக அறிவியலுக்குலாம் எங்க இருந்து படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும், என்ன முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றதையும் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.